அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 11/9/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரப்போகிறது. ஒரேடியாக ஒரே நாளில் தீராது, படிப்படியாக தீரப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி நாம் ஒவ்வொரு மாதமும் 2 நாட்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்ய சொல்லியிருக்கிறோம். தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி அல்லது வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு தாந்திரிகத்தை யார் ஒருத்தவங்க தவறாமல் செஞ்சிட்டு வருகிறார்களோ நிச்சயமாக அவர்கள் வீட்டில் அனைத்து வகையிலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அது பொருளாதார முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, நல்ல வேலை கிடைப்பது, திருமண நிகழ்ச்சிகள், வளைகாப்பு, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, அதை மாதிரி எந்தவித சுப நிகழ்ச்சிகளும் தடை இல்லாமல் நடக்கும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் அவர்கள் வீட்டில் குடிக்கொள்ளும். ஏன்னா இந்த ஒரு வழிபாட்டை கடந்த ஒரு 6 மாதமாக தொடர்ந்து அனைத்து வளர்பிறை மற்றும் தேய்பிறைக்கு முந்தின தினத்துல உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். இதை செஞ்சுட்டு நிறைய பேர் கைமேல் பலன் கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இந்த வழிபாடு, சில வழிபாடுகள் நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா சில வேர் வழிபாடு, இலை, சில பூக்களை வைத்து நாம் சொல்லக்கூடிய வழிபாடுகளை நிறைய பேர் செஞ்சு பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த செடி கொடிகளே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மேம்பாட்டை, முன்னேற்றத்தை தரக்கூடியது. ஆனால் நிறைய பேர் இதை நம்ப மாட்டாங்க. துளசி செடியாகட்டும், சிவப்பு நிற ஒற்றை இதழ் அந்த 5 இதழ் செம்பருத்தி செடியாகட்டும், துளசி செடியாகட்டும், அந்த மாதிரி தொட்டால் சினுங்கின்னு சொல்லுவோம் அந்த செடியாகட்டும், இந்த குப்பை மேனி, இது எல்லாமே ஒவ்வொரு வகையில நமக்கு உதவக்கூடியது. இந்த மூலிகைக்கெல்லாம் மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. மருத்துவ குணங்கள் எப்படி இருக்குதோ அதே போலவே நிறைய பேருக்கு வெளியில தெரியாத ஆன்மீக குணங்களும் இதற்கு இருக்குது. இதை நான் ஏன் நீங்க ஒவ்வொரு மாசமும் இதை திரும்ப திரும்ப போடுறீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இன்னுமே கூட நிறைய பேர் வெற்றிலை தீபம் எப்படி ஏத்துறது, அதை எப்படி ஏத்தணும், மறுநாள் அந்த வெற்றிலையை என்ன செய்யணும், எந்த பிரச்சனைக்கு அதை ஏத்தலான்ட்டு இன்னுமே டவுட்டா நம்ம போடக்கூடிய மற்ற பதிவுகளுக்கு கீழே கேட்குறீங்க. ஸோ இது எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாருமே இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த செடி காடு மாதிரி வளர்ந்துருக்கும். ஆனால் அந்த செடிக்குள்ளர இப்படி ஒரு மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்.
இதை வந்து ஒரு முறை நம்ம செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இது செய்வதற்கு எந்தவித செலவும் மெனக்கெடலும் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு காலத்தில் இருந்தாலும் செய்யலாம். சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா இதை பூஜை ரூம்ல இருந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஹால்லே நீங்கள் செய்யலாம். இது வந்து நம்ம செய்யக்கூடியது நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, அது 9 மணி, 10, 11, 12 எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம். நாளைக்கு பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:25 மணிக்கு, அதாவது மாலை பொழுது 4:25 மணிக்கு அது ஆரம்பிக்குது. அடுத்த நாள் வரை அது நீடிக்கிறது. இது வந்து நம்ம வெள்ளிக்கிழமையும் காலையில் வந்து பஞ்சமி திதி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இரவு தூங்குவதற்கு முன்பு இதை செய்வது தான் மிகச்சிறந்த பலன்களை தரும். இன்கேஸ் நாளைக்கு நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் கூட நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு வேண்டியது ஐந்தே ஐந்து இந்த கற்பூரவள்ளி இலைகள். இந்த கற்பூரவள்ளி இலைக்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த ஒரு இலைக்கும் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு வாசனை நம்முடைய மனதை அமைதிப்படுத்தும், நல்ல ஒரு தன ஆகர்ஷணத்தை தரும், நேர்மறை ஆற்றலை நமக்கு கொண்டு வந்து தரும். ஜஸ்ட் இந்த செடி உங்கள் வீட்டில் இருக்குது, இதற்கு நீங்கள் தண்ணீர் விட்டு அதை நல்லா பராமரிச்சுட்டு வந்தாலே நமக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனால் கடன் தீரும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். ஆனால் வெறும் நம்ம செடிக்கு பக்கத்திலே உட்காந்துட்டு எந்நேரமும் தண்ணி ஊற்றிட்டு இருந்தால் அதை மாதிரி நம்மளுக்கு வராது. உங்களுடைய உழைப்பு, நீங்கள் எவ்வளோ உங்களால் உழைப்பை போட முடியுமோ அவ்வளோ உழைப்பையும் போட்டுட்டு கூடவே இப்படி சில விஷயங்களை செய்யும் போது தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். வெறுமனே வழிபாடு செஞ்சிட்டு இருந்தால் எந்த வேலையுமே நமக்கு நடக்காது. ஸோ அதையும் நம்ம எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது செய்வதால் என்ன நாளைக்கு நமக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இலைகள் வந்து 5 எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு கிராம்பை மட்டும் நீங்கள் இப்படி ஒரு தாம்பூலத்தட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் கூட போதும். நீங்கள் கப் அண்ட் சாசர் வைப்போம்ல, அந்த தட்டு இருந்தால் கூட, செராமிக் பிளேட்டோ அல்லது அகல் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட இதை மாதிரி பண்ணிக்கலாம். எவர் சில்வர் தட்டை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தாதீங்க. அல்லது பாக்கு மர தட்டு இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். 5 இலை நம்ம முன்னாடியே கழுவி அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுடுங்க. அதில் 5 பச்சை கற்பூர துண்டுகள், அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, இப்படி வச்சு நம்ம ஏற்றணும். இல்லை எனக்கு கிடைக்கல, ஒரு இலை தான் கிடைச்சதுன்னா நீங்கள் ஒரு இலையை வச்சு கூட இதை மாதிரி நீங்கள் பண்ணலாம். இதுக்கு குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாதுங்க. நாளைக்கு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுமானது. சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் ஃபஸ்ட்டு இதை ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மூலை முடுக்கு இடங்களிலும் இதை நீங்கள் காமிக்கணுங்க.
சோஃபா கீழே, பெட்டுக்கு கீழே, ஸ்க்ரீனுக்கு பின்னாடி, கதவுக்கு பின்னாடி, அதை மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் இதை காமிக்கணும். இப்போ கிராம்பு நான் முழுசும் எரியலை அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் பொடி பண்ணி கூட இதை வச்சுக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலையோடு சேர்ந்து பச்சை கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து எரியும் போது ஒரு விதமான நறுமணம் நம்ம வீட்டில் வரும். அந்த நறுமணத்திற்கு எந்தவித துஷ்ட சக்திகளும் நிற்காது, எல்லாமே அடித்து விரட்டப்படும். துஷ்ட சக்திகள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களின் மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தகாத குணங்கள் இவையும் வந்து போயிடும். இப்போ நம்மக்கிட்டே சில குணங்கள் இருக்கலாம், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்போம், பிளான் பண்ண மாதிரி ஒரு வேலையும் செய்ய மாட்டோம், நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு எல்லாத்தையும் தள்ளி போடுவோம். அப்படி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள், நம்ம பசங்க கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள், எப்பொழுதும் ஃபோனையே வச்சுட்டு இருக்கிறது, கேம்ஸ் விளையாடுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து அன்டைமில் வெளியில் போயிட்டு வர்றது, அவங்க வேலையை அவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து அவங்களுக்கு எப்பொழுதும் ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை மாதிரி கணவர்கிட்ட சில தீய பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், குடி பழக்கம் சில பேருக்கு இருக்குது, அந்த மாதிரி தகாத உறவுகளில் சில பேர் இருக்கிறாங்க. அனைத்து விதமான கெட்ட பழக்கங்களில் இருந்தும் நம்ம அனைவரும் வெளியில் வருவதற்கும் இது வந்து ரொம்ப ஒரு நல்ல வழிபாட்டு முறை. இதை வீடு எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு ஒரு ஹாலில் வந்து இதை வச்சுட்டு கற்பூரம் தீந்து போச்சுன்னா திரும்பவும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு திரும்பவும் அதை எரிய விடுங்க. 5 இலையிலையோ அல்லது ஒரு இலையோ அதை எரிய வச்சுட்டு அதற்கு முன்பு நீங்கள் அமருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாருமே அமரலாம். உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களை விட்டு தூர போயிடும். ஸோ இதுதாங்க நாளைக்கு நீங்கள் செய்யணும். இதை நான் வந்து பல மாதங்களாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், அதே விஷயம்தான். பட் இருந்தாலும் இதை வந்து நாளைக்கும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை ஒரு 5 மாதமோ அல்லது 6 மாதமோ செய்யும்போது தான் அது உங்களுக்கு முழு பலனை நிச்சயமாக பெற்றுத்தரும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இந்த இலைகளெல்லாம் நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம்.